நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய நடத்துதலுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று விசுவாசமுள்ள வார்த்தைகளை நாம் எவ்வளவுதான் சொல்லிக் கொண்டாலும், ஒரு சில நேரங்களில் இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் தள்ளப்படும் போது, மெய்யாகவே தேவன் என்னோடு இருக்கிறாரா? அப்படி அவர் என்னோடு இருந்திருந்தால் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? நான் மட்டும் தனியாக ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்ற அவிசுவாசங்கள் நம்மிடமும் காணப்படத்தான் செய்கின்றன. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதிலை வேதத்தில் உள்ள ஒரு சில உதாரணங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். தன் சகோதரர்களாலேயே எகிப்தியர்களிடம் விற்கப்பட்ட யோசேபை தேவன் தனியாக விட்டதில்லை. தன் சகோதரனை 2 முறை ஏமாற்றின யாக்கோபை பதானராமிலே தேவன் தனியே விட்டதில்லை. 120 வருடங்கள் பிரசங்கித்த நோவாவை ஜலப்பிரளயத்தில் அழியும்படி தனியே விட்டதில்லை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தர்ஷீசுக்கு ஓடிப்போன யோனாவை சமுத்திரத்தில் தூக்கி போடும்போது தேவன் அவனை தனியே விட்டதில்லை. பாபிலோனுக்கு அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட வாலிபர்களான தானியேலை சிங்ககெபியில் போடும்போது தேவன் தனியே விட்டதில்லை. அவனுடைய 3 நண்பர்களையும் அக்கினி ஜுவாலையிலே போடும்போது தேவன் தனியே விட்டதில்லை. தன்னுடைய அற்ப ஆசையாக இருந்தாலும் கடலில் நடந்து வந்த பேதுரு அவிசுவாசத்தினால் மூழ்கும் போது தேவன் அவனை தனியே விட்டதில்லை. சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தன் சொந்த ஜனங்களாலேயே பவுலுக்கு ஆபத்து வந்தபோது தேவன் அவனை தனியே விட்டதில்லை. ஒரு நபரும் இல்லாத பத்மு தீவில் விடப்பட்ட யோவானை தேவன் தனியே விட்டதில்லை. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு சூழ்நிலைகளில் அகப்பட்ட ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் கைவிடாமல் அவர்களின் ஒவ்வொரு இக்கட்டுகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவன் இன்று உங்களோடும் இருந்து உங்களுடைய சகல இக்கட்டுகளிலும் இருந்து உங்களை மீட்டு உங்களையும் பாதுகாத்து வழி நடத்துவார்.